வல்ல பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேலைக்காக நன்றியப்பா. இந்த இறை வார்த்தையை என்னை மறைத்து பேசுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் கர்த்தர் சொல்றார். இந்த செய்தியின் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இறை வார்த்தைக்கு போவோம். ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினொன்று பாருங்க.
நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டோடி நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு.
நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டு ஓடி நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தை அடையும்படி நாடு. தோத்திரம். அடுத்து அன்பு. அன்பு சகலத்தை தாங்கும், சகிக்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும். ஆண்டவர் முந்தி அன்பு கூர்ந்தார். நம்மளால் அன்பு கூறப்பட்டவர்கள் நம்ம மற்றவர் மீது அன்பு கூற வேண்டும். இங்கே வேதத்தை வாசிக்கிறோம். அப்போஸ்தலன் பவுல் தேவ அன்பினாலே தேவனுடைய சித்தத்துக்கு மாறா ஓடின மனிதன், அவிசுவாசத்தினால சபையை பாழாக்கி பரிசுத்தவான்கள் மரணத்துக்கு காரணமாக இருந்த மனிதன், நான் அவிசுவாசத்திலே செய்ததுனால தேவனை இரக்கம் பெற்றேங்கிறான். அந்த இரக்கம் பெற்று ரட்சிக்கப்பட்ட அந்த பவுல் தன் வாழ்க்கையில ரோமர் எட்டு முப்பத்தாறு முப்பத்தேழு முப்பத்தெட்டு முப்பத்தொன்று நாலு வசனங்கள் அவருடைய அன்பினாலே ஜெயம் கொள்கிறேன், அப்படிப்பட்ட அன்பை விட்டு நான் பிரிய மாட்டேங்கிறேன். ஆண்டவர்கிட்ட பெற்ற அன்பு தான் என் உலகத்தை மாம்சத்தை ஆக்கினிலிருந்து என்னை தப்பு வச்சது. அந்த அன்பை கொண்டு எனக்கு எதிரடையாக வருகிற சூழ்நிலை ஜெயிச்சிருவேங்கிறார். வாசிக்கலாம்.
கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்?
ம்
உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ இவை எல்லாவற்றிலையும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாயிருக்கிறோம்.
ம் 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 ம்
மரணமானாலும் ஜீவனானாலும் தேவதூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவிலுள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன்.
அப்போ நம்ம அந்த நிச்சயத்தோடு வாழணும். நான் நிச்சயம் இல்லாமல் ஓட மாட்டேங்கிறார். ஆகாயத்தில் சிலம்பம் பண்ணுறவனை போல இருக்க மாட்டேன். நான் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓட வேண்டும். பந்தய சாலையில் ஓடுகிற எல்லாரும் பரிசு வரல, ஒரே ஒருத்தன் தான். அந்த ஒருவனா நீங்களும் நானும் இருக்கணும். அப்படிப்பட்ட நிச்சயத்தோடு ஓடுங்க. கிறிஸ்து நமக்கு வைத்த அன்பு சிலுவை மரணத்தை ஜெயிச்சது. உலகத்தை மாம்ச பிசாசை ஜெயித்து அடிமைத்தனத்தில் கிடந்த நம்ம ஜீவனை மீட்டெடுப்பதற்கு தன் ஜீவனை கொடுத்து கிரயமா நம்ம மீட்டெடுத்தார். அப்படிப்பட்ட ஆண்டவருக்காக நம்ம வாழ்க்கை அர்ப்பணிக்கணும்.
அவர் மீது வைத்த அன்பினால, அவர் மீது அன்பு கூறுவதனால இந்த உலகத்தில் எல்லாத்தையும் ஜெயிச்சிடலாம். உண்மையான அன்பு பயத்தை புறமே தள்ளும். பூரண அன்பு பயத்தை புறமே தள்ளும். இந்த உலகத்தில் நம்ம எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் அந்த பயம் நம்மளை ஆண்டவர் அன்பை விட்டு பிரிச்சிடக்கூடாது, புறம்பே தள்ளிடக்கூடாது. அவர் மேல இருக்கிற அன்பை நம்ம பூரணப்பட பூரணப்பட நமக்கு சூழ்நிலை உலகத்தில் வருகிற பயமெல்லாம் நம்மளை விட்டு புறம்பே ஓடிடணும். முற்றிலும் ஜெயிக்கிறவங்களா இருக்கணும். அந்த அன்பு ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவின் அன்பு நெருக்கி ஏவணும். அந்த அன்பை அனுபவிச்சவங்க மற்றது இந்த இப்படிப்பட்ட அன்பு கூறுங்க. சகலத்தை தாங்கி சகித்து விசுவாசித்து கிறிஸ்து நமக்காக பட்ட பாடுகளை, பாவிகளால் நடந்த விபரீதங்களை சகித்த அந்த அன்பை நமக்கு விரோதமா செயல்படுகிறவர்களை சகித்து கொள்ளுகிற அந்த அன்பு தான் மற்றவங்களை ஈர்க்க முடியும், ஆதாயம் பண்ண முடியும். அப்படிப்பட்ட அன்பு நம்ம ஜீவிதத்தில் இருக்குமானால் நம்ம எதிர்த்து வருகிற எல்லா தீய மனுஷனுடைய வாழ்க்கையும் நன்மையாய் மாறிடும். கிறிஸ்துக்குள் ஆதாயம் பண்ணப்படுவோம். அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் நமக்கு தருவார். பாவிகளால் தனக்கு விரோதமாக செய்த விபரீதங்களை சகித்த அவரையே நினைச்சு நினைச்சு அந்த அன்பை நம்ம கேட்போம். நமக்கு எதிரடையாக இருக்கிறவங்களை நேசிப்போம். நல்ல பிதாவே, நமக்கு விரோதமாய் பாவிகளை செய்த சகித்த அந்த அன்பை நினைச்சு அந்த அன்பில் பூரணப்பட எங்களுக்கு உதவிச்சு இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.